மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி செல்லும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்கி வரும் நிலையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் tamil வழியில் பயின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் வகையில் புதுமை பெண் திட்டத்தின் விரிவுபடுத்திய நிலையில் அதனைத் தொடர்ந்து perambalur மற்றும் ariyalur மாவட்டங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை tamil வழியில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையினை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் வழங்கி திட்டத்தினை துவக்கி வைத்தார். முக்கடல் சூழும் குமரி முனையில் அமைந்துள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழாவினையொட்டி செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் திருவுருவ சிலை வெள்ளி விழா சிறப்பு மலர் 2025 மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெளியிட தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் பெற்றுக்கொண்ட நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பலரும் பங்கேற்ற நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்களும் பங்கேற்றார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக கேரள மாநிலம் சென்ற tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனையை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து கேரள மாநிலம் ஆரியங்காவு ஊராட்சியில் tamilnadu அரசு திருநெல்வேலி கோட்ட போக்குவரத்து கழகத்தின் சார்பில் ஆரியங்காவிலிருந்து புளியரை, செங்கோட்டை, தென்காசி, ஆலங்குளம் வழியாக திருநெல்வேலி வரை செல்லும் புதிய வழித்தட பேருந்தினை மாண்புமிகு கேரள மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் KB Ganeshkumar அவர்களுடன் இணைந்து tamilnadu போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்களும் இணைந்து துவக்கி வைத்து சிறப்பித்தார். உடன் புனலூர் சட்டமன்ற உறுப்பினர் PS Subal, Kerala மாநில போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் பிரமோத் சங்கர், tamilnadu அரசு திருநெல்வேலி கோட்ட போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் தசரதன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக கேரள மாநில அமைப்பாளர் முருகேசன், தென்காசி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெயபாலன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர்.
tamilnadu மக்களும் கேரள மக்களும் சகோதர மக்களாகத்தான் என்றைக்கும் நாம் பழகி வருகிறவர்கள். அந்த வகையில் அந்த உணர்வை இன்னும் வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த பேருந்து ஆரியங்காவு வரைக்கும் இன்றைக்கு நீட்டிக்கப்படுகிறது. அதுவும் திருநெல்வேலியிலிருந்து ஆரியங்காவிற்கு 3 முறை இந்த பேருந்து வருகிறது. எனவே திருநெல்வேலி வரை சென்று வருவர்களாக இருந்தாலும், தென்காசி செங்கோட்டை சென்று வருபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வசதியாக இந்த பேருந்து சேவை அமையும்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனையில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை கொடியினை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனையில் பார்வையிட்டு அமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். ariyalur ஐந்தொழில் விநாயகர் தெருவில் அமைந்துள்ள நியாய விலை கடையில் பொங்கல் தொகுப்பு விற்பனையை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். உடன் ariyalur சட்டமன்ற உறுப்பினர் கு சின்னப்பா, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், perambalur சட்டமன்ற உறுப்பினர் எம் பிரபாகரன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர். chennai YMCA மைதானத்தில் நடைபெற்று வரும் 48வது chennai புத்தக கண்காட்சியில் மணிமேகலை பிரசுரத்தின் 48வது புதிய நூல்கள் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் நூல்களை வெளியிட்டு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்.